பேரும் தெரியாது, உபயோகமும் தெரியாது. வித்தியாசமான பழங்கள் எல்லாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நர்சரியில் இதுக்கு பேரெல்லாம் சொல்லி தான் கொடுத்தாங்க. அப்போதைக்கு ஞாபகம் இருந்தது. நம்ம லேபிளும் ஒட்டி வைக்கல, பேர் எதுவுமே தெரியலைங்க. அதுக்கப்புறம் இது வளரும் போதே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த கொழுந்து தலையாக இருக்கும்போது நல்ல ஒரு இளம் சிகப்பு கலரில் ஒரு பிங்க்கு, சிகப்பு, பீச்சு எல்லாம் கலந்த மாதிரி ஒரு கலரில் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி அட்ராக்டிவாக ஃப்ரூட்ஸ் கொடுத்தது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா செரி மாதிரியே இருக்குது. ஆனால் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கர புளிப்பு, துவர்ப்பும். இது நல்லா ஒரு கருப்பு கலரில் ஆனதுக்கப்புறம் இந்த பழம் சாப்பிட்டும் போது புளிப்பு கொஞ்சமாக கம்மியாக இருக்குது. இதோட உபயோகம் என்னங்கிறது எதுவுமே தெரியாதுங்க. கூகுள் பண்ணி பார்க்கும்போது இதுக்கு பேர் லுபிகா. இது ஜாமு, ஊறுகாய், அதுக்கப்புறம் புளிக்கு பதிலாக யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தது. கண்டிப்பாக நான் வேஸ்ட் பண்ண மாட்டேங்க. செடிகளுக்கு உரமாவது தயார் பண்ணி போடுவேன். உங்களுக்கு இதோட உபயோகம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.